நடக்கமென்பார் நடக்காது, நடக்காது என்பார் நடந்துவிடும்.
கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காதெல்வார் கிடைத்துவிடும். நடக்கும் என்பார் நடக்காது. பறந்து பறந்து அடித்த சேவல் இறந்து மேதான் போனதே.
பறந்து பறந்து அடித்த சேவல் இறந்து மேதான் போனதே.
வெள்ளை சேவல் இழந்ததாலே வேதனைகள் ஆனதே ஆனதே.
நடக்கவேன்பார் நடக்காது,
நடக்காதெல்வார் நடந்துவிடும்,
கிடைக்குமேன்பார் கிடைக்காது.
கிடைக்காதெல்வார் கிடைத்துவிடும். நடக்குமெல்வார் நடக்காது. தாயே சக்கதேவி, என் சேவல் தோல்வடைந்து விட்டதம்மா, என் சேவல் தோல்வடைந்து விட்டது. எட்டயபுரத்தாரில் எண்ணாயிரம் சேவல்களை வென்ற எனது வெள்ளச் சேவல் இன்று முள்ளிப்பட்டி கம்பளத்தான சேவல் போருக்கு சென்று எனது வெள்ளச் சேவலும் காக நிறமுள்ள கருப்பு சேவல் அனைத்து சேவலையும் இழந்து விட்டேன். அந்த சேவலை என் தந்தையர்கள் எனக்கு தருகின்ற பொழுது இந்த சேவல் என்றுமே போரில் இறக்காது. ஒருவேளை இந்த சேவலாகப்பட்டது இறந்து விட்டால் உனக்கு அந்த பாஞ்சால குறிச்சி மன்னருக்கு ஆபத்து என்று தெரிவித்தார் எனது தந்தை. என் தந்தை சொன்ன வாக்கு பலித்து விடும் போல் இருக்கின்றது. சேவல் இறந்த விவரத்தை எனது ஆறு உயிர்காதில வெள்ளையம்மனோடு தெரிவிக்க வேண்டும். இப்பொழுது நான் வல்ல நாள் செல்கின்றேன். கால்களு நோகுதே சக்காதேவி, கண்களு சோறுதே வீரமல்லு, கண்களு சோறுதே வீரமல்லு.
கால்களை நோகுதே, கால்களை நோகுதே சக்கதேவி, கண்களை சோறுதே என்ன செய்வேன் தாயே, கண்களை சோறுதே என்ன செய்வேன்.
பாதையும் மாறுதே சக்காதேவி, பாண்டியல் எல் செய்வேன் பாதர் வெள்ளை, பாண்டியல் எல் செய்வேன் பாதர் வெள்ளை.
பாதையை நோகுதே சக்கதேவி தாயே சக்கதேவி தாயே, பாதையும் மாறுதே சக்கதேவி, பாதர் பிள்ளை நானும் என்ன செய்வேன், பாதர் பிள்ளை நானும் என்ன செய்வேன்.
வல்ல நாட்டை வந்து சேர்ந்தேன். வல்லவனானுமே பாதர் வெள்ளை, வல்லவனானுமே பாதர் வெள்ளை. வல்ல நாடு வந்து சேர்ந்து விட்டு சேவல் இருந்து செய்த எனது ஆறு காதில் வெள்ளையம்மனோடு தெரிவிக்க வேண்டும். இப்பொழுதுதான் கண்டு வெள்ளையம்மா,
சேவல் போருக்கு சென்ற நான் இன்னும் வரக்கோனேன் என்ன செய்வேன், என்ன வரக்கோனேன் என்ன செய்வேன்.
சேவல் சண்டைக்கு ஆ ஆ, சேவல் சண்டைக்கு சென்றநாதன் இன்னும் வர காணேன், என்ன செய்வேன்? இன்னும் வர காணேன், என்ன செய்வேன்? சேவல் சண்டைக்கு சென்றவுடன் என்னை வந்து காணாது என் கணவர் எங்கும் செல்ல மாட்டார்.
ஓ
இன்று என்ன காரணம் என்று தெரியவில்லை. இவ்வளவு காலதாமதமாகியும் என் கணவரை இன்னும் காணவில்லை.
உதுபதி
வெள்ளையம்மா,
வட்டமுகமாக இருப்பது என்ன வல்லவராணி.
வெள்ளையம்மா, வெள்ளையம்மா, முள்ளிப்பட்டி கம்பளத்தாரோட சேவல் போருக்கு சென்று
ஆம் சுவாமி.
எனது வெள்ளை சேவலும் காக நிறமுள்ள கருப்பு சேவல் அனைத்து சேவலையும் இழந்து விட்டேனே கண்ணே.
சுவாமி, என்ன சுவாமி தெரிவிக்கிறீர்கள்?
உண்மைதான் கண்ணே,
சுவாமி, சேவல் சேவல் சண்டைக்கு செல்லும் போது நான் சேவல்களை நல்ல முறையில் தானே சுவாமி எடுத்து கொடுத்தேன்.
கண்ணே.
என்ன சுவாமி இப்படி சொல்கிறீர்கள்?
வெள்ளையம்மா, எனது வெள்ளை சேவலுமே நான் இழந்தேன், நான் இழந்தேன்
சுவாமி, சுவாமி, என்ன சுவாமி சொல்கிறீர்கள்?
கண்ணே. வெள்ளை சேவலுமே நான் இழந்தேன். வெள்ளைய தேவன் நான் என்ன செய்வேன், வெள்ளைய தேவன் நான் என்ன செய்வேன்.
சுவாமி, என்னதான் நடந்ததோ ஆருயிரே எனக்கரியவே சொல்ல வேண்டும், எனக்கரியவே சொல்ல வேண்டும்.
கண்ணே காக நிறம் உள்ள சேவலையும் கட்டழகன் நானும் இழந்தனி போ, கட்டழகன் நானும் இழந்தனி போ.
சுவாமி, சுவாமி, காக நிறமுள்ள சேவலையும் இழந்ததனால் தாங்கள் என்ன செய்வீர்? இழந்ததனால் தாங்கள் என்ன செய்வீர்? சுவாமி, பச்சைகள் சாஸ்திரம் பார்த்துதானே சுவாமி பாருங்கள் சேவலை கட்டுவீர்கள்.
வெள்ளையம்மா, அதில் ஒரு குறையில்லை கண்ணை. சேவல் இறந்தது நன்மையா தீமையா என்று பார்க்க வேண்டும்.
பார்ப்பதற்கு
அதற்காக நான் அந்த காற்றாடி பங்களா சென்று நித்திரை செய்ய வேண்டும் கண்ணே.
என்ன சுவாமி சொல்கிறீர்கள்? நம்மிடம் இத்தனை வசதிகள் இருந்தும் அங்குதான் செல்ல வேண்டுமா சுவாமி?
உண்மைதான் கண்ணே, உண்மைதான் கண்ணே. காற்றாடி பங்களா சென்று நித்திரை செய்தால் நமது குலக்கடவுளாகிய சக்காதி வந்து சொப்பனத்தில் உச்சரிக்கும். சேவல் இறந்தது நன்மையா தீமையா என்று பார்த்து வருகின்றேன் கண்ணே.
அப்படியாகட்டும் சுவாமி.
காட்டாடி பங்காளா தன்னை தேடி கட்டழகன் நான பயிலவனே.
காத்தாடி பங்கள நேர்விடைத்து கட்டழகன் நான் சென்று வரேன்.
அட காட்டாடி பங்களா தன்னை தேடி கட்டழகன் பயிலவனே.
ஏ காத்தாடி பங்கள சென்று சென்று கட்டழகன் ஓடி வரேன்.
காற்றாடி பங்களா தேடியல்லோ கட்டழகி நானும் சென்று வாரேன், கட்டழகி நானும் சென்று வாரேன். காற்றாடி பங்களாவில் நித்திரை செய்யும் பொழுது நித்திரை பங்கம் செய்தால் சித்திரவதை செய்து விடுவேன் என்று எனது கணவர் எனக்கு தெரிவித்திருக்கிறார். பாஞ்சாலங்குறிச்சியில் எனது மாமன்மார்களுக்கு ஆபத்து என்று சுந்தரலிங்கம் ஓடோடி வந்து லிகிதம் கொண்டு வந்து கொடுத்திருக்கிறான். அவரை எப்படி எழுப்புவது? பக்கத்தில் நின்று எழுப்பினால் ஐயோ, பதினாறு அடி வேங்கை போல் உறங்கிக் கொண்டிருக்கிறார்.
பெரிய பாறை என் கரணங்களை தூக்கி போட.
மிகவும் பயமாக இருக்கிறது. ஆனால் அவர் சொன்ன பிரகாரம் சிறிய மண்ணாங்கட்டி எடுத்து அவர் மீது போட்டுவிட்டு ஓரமாக ஒளிந்து நிற்போம். பிறகு என்ன விவரம் என்று சொல்வோம். மண்ணாங்கட்டியை நான் எடுத்து மன்னவர் மேலே போட்டுவிட்டேன்.
ஏ மண்ணா கட்டி தான் எடுத்து ஏ மண்ணா வேதியில் எரிய போறேன்.
சின்ன சிறிய கல் எடுத்து சீமான் மேலே போட்டு.
மண்ணா கட்டி தான் எடுத்து மண்ணா வேதியில் எரிய போறேன். ஏ உலக உலக மா உன்னே என்ன விட்டு அடி விடுத விடுதலை.
நீ மண்டக்கடி வெள்ள வெள்ள மண்ணமலை தர்மாய் வெள்ளை
ஏ மண்ணா கட்டி விழுந்த மண்ணா விழுந்த போறேன். ஏ உலக உலக மா உன்னே என்ன விட்டு விட்டு ஏய் வெட்டு.
வெள்ளையம்மா வெள்ளையம்மா, நித்திரமங்கம் செய்தால் சித்திராய் செய்வேன்.
சுவாமி, ஆம் சுவாமி.
எதற்காக எழுப்பினாய் சண்டாளி?
சுவாமி பொறுமை பொறுமை.
வெள்ளையம்மா
பாஞ்சாலங்குறிச்சியில் எனது மாமன்மார்களுக்கு, அதாவது உங்கள் தந்தைகளுக்கு ஆபத்து என்று சுந்தரலிங்கம் ஓடோடி வந்து லிகிதம் கொண்டு வந்து கொடுத்திருக்கிறான் சுவாமி.
வெள்ளையம்மா, சுந்தரலிங்கம் லிகிதம் கொண்டு வந்திருக்கிறாரா?
சுவாமி. ஆம் சுவாமி.
வெள்ளையம்மா, அஞ்ச வேண்டாம்.
சுவாமி,
அருகில் வா, இந்த கடிதத்தை கவனிப்போம் கண்ணே.
ம் ம் ம்.
வல்ல நாட்டு இறைவனா வளர்த்திட்ட என் மகனே, சல்லை வந்து நேர்ந்ததே மகனே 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 மகனே.
சொல்ல வந்து நேர்ந்தது மகனே மகனே மகனே
மகனே. ஆ ஆ
ஆ
எல்லையா பாஞ்சால நன்னகரோ யாகமாய் வட்டாளத்துடன் வந்து வளைந்து தொல்லைகள் செய்கிறார் மகனே. தோக்குலவார் குலத்தே புத்திரனே என் மகனே, போர் மன்னாபாதர் வெள்ளை புறப்பட்டு வந்து சேர்வாய் மகனே மகனே மகனே.
புறப்பட்டு வந்து சேர்வாய் மகனே மகனே மகனே
மகனே. ஆ
ஆ
இந்த கடிதம் கண்டது நீ வராது போனால் மகனே, எந்த கடிதம் கண்டது நீ வராது போனால் பாஞ்சால குறிச்சி நிலைக்கதடாம் மகனே. மகனே மகனே.
கடிதத்தை கண்டவுடன் கண்டிப்பாய் வந்து சேர்வாய் மகனே என் மகனே
மகனே மகனே மகானே மகனே
மகனே.
அடகாக பரவாத பஞ்சையிலை கண்ணே கம்பெனி யார் வார காலமாச்சோ.
இலக்கண்ணு கண்பனை ஆகிற கலந்துரை
கண்ணே சிட்டு பரவாத வாஞ்சையிலை கண்ணே சீம வெள்ளாயல் வந்து விட்டால்
சிட்டு பர பாஞ்ச இலக்கண்ணு சீமன காலந்துரை வந்த நடி.
அடி மட்டில்ல வீர படைத்தவரா மன்னர் மயகிறர் ஊமைத்துரை.
ஏ வட்டில சாத்த படைச்சவனா மண்ண மயக்கிற பதவில்லை.
அடி மட்டில்ல வீர படைத்தவரா மன்னர் மயகிறர்
ஏ மத்துரை
வெள்ளையம்மா கண்ணே, பாஞ்சாலம் குறிச்சி கோட்டை சுற்றிலும் பட்டாளங்கள் சூழ்ந்து விட்டது கண்ணே. நான் அந்த பாஞ்சால குறிச்சி போருக்கு செல்ல வேண்டும் வெள்ளையம்மா. போருக்கு போரடி வெள்ளையம்மா, போக விடை தார வேண்டுமடி.
போருக்கு போராட்டி வெள்ளையம்மா போக விட தர
வேணுமடி.
சண்டைக்கு போரடி வெள்ளையம்மா, போக விடை தர வேண்டும் வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா.
சுவாமி,
போருக்கு போகின்ற மலையில் எதற்காக தடுத்துக் கொண்டிருக்கிறாய் சண்டாளி?
என்னை மன்னியுங்கள் சுவாமி. நான் கண்ட சொப்பனங்கள் அப்படி சுவாமி.
வெள்ளையம்மா,
ஆகாத சொப்பனங்கள் அனைத்தையும் நான் கண்டேன் சுவாமி. போருக்கு நீங்கள் சென்று போர் நடக்கும் வேளையில் உங்களுக்கு ஏதாவது என் ஆபத்து என்றால் எனக்கு யார் சுவாமி இருக்கிறார்கள்?
வெள்ளையம்மா, தந்தையருக்கு ஆபத்து என்று தெரிந்து இங்கிருப்பதா கண்ணே?
சுவாமி,
நான் அந்த பாஞ்சால குறிச்சி போருக்கு சென்றுதான் வர வேண்டும்.
நான் அனுப்ப மாட்டேன் சுவாமி, அனுப்ப மாட்டேன் சுவாமி.
எனக்கு விடை கொடுத்தரப்பு கண்ணே. வெள்ளையம்மா,
சுவாமி, போகாதே போகாதே.
அந்த தாளக்கார மேடம்
ஆ, ஆ,
வெள்ளையம்மா,
போகாதே போகாதே என் கனவா, பொல்லாத சொப்பனம் நானும் கண்டேன், பொல்லாத சொப்பனம் நானும் கண்டேன்.
வெள்ளையம்மா, போருக்கு போகின்ற வெளியில் பொல்லாத கனவு கண்டால் என்று தெரிவிக்கின்றாய சண்டாளி. அடி கட்ட கனவு சொல்லவிட்டால் கத்து முடியாத
ஏ என்ன சொல்ல சொல்ல விட்டு ஆக்கத்தை முன்னிலை விட்டடி.
அடி கட்ட கனவு சொல்லவிட்டால் கத்து முடியாத வெள்ளையம்மா,
நான் என்ன சொல்ல சொல்ல விட்டு ஆக்கத்தை என்ன விட்டடி.
போருக்கு போகின்ற பொல்லாத கனவு கண்டால் என்று தெரிவிக்கின்றாயா?
ஏய்
ஆம் சுவாமி.
என்ன என்ன கனவு கண்டாய்
சொல்ல பதறுதே எந்த நெஞ்சம், தொந்தரவு என்னாதான் நேர்ந்திடுமோ, தொந்தரவு என்னாதான் நேர்ந்திடுமோ.
வெள்ளையம்மா? அடி பதில சொல்ல பைய வெள்ளையம்மா, பாத்திரம் மாதிரி என்ன பண்று?
ஏ முதல்ல சொல்ல வெள்ளையம்மா பார்த்து
அடி பதில சொல்ல வெள்ளையம்மா, பாத்திரம் வெள்ளையம்மா,
அப்படி வெட்டு கடையில் இருக்கிற அப்படி.
இன்னும் என்ன கனவு கண்டாய் சொல்லு
இஞ்சி கிணறுமே ஆ, ஆ, சுவாமி இஞ்சி கிணறுமே இடிய கண்டேன், எலுமிச்சம்பூஞ்சோலை அழிய கண்டேன், எலுமிச்சம்பூஞ்சோலை அழிய கண்டேன்.
வெள்ளையம்மா. என்ன ஜிஜிக்கடிய கண்டலாம், எலுமிச்ச பூந்தோட்டம் அழிய கண்டையா?
அடி இஞ்சிக்கு ரெடி கண்டால் இங்கிலீஷ் வேண்டும் இஞ்சிக்கு ரெடி கண்டால் இங்கிலீஷ் வேண்டும் இல்லையம்மா. இஞ்சிக்கு ரெடியே கண்டாலாம் எள்ளு வச்ச பூந்தோட்டம் மலைய கண்டாய் என்று தெரிவிக்கின்றாயா சண்டாளி. இன்னும் என்ன குணம் கொண்டாய் சொல்லு.
சுவாமி குளிக்க மஞ்சள ரைக்கையிலே கும்பம் கறி போல போக கண்டே, கும்பம் கறி போல போக கண்டே.
ஏய்
குளிக்க மஞ்சள் அரைத்தாலாம் கும்பக்கரி போல போக கண்டேன். அடி குளிக்க மஞ்சள் அரைக்கிறாள்
குத்து.
சொல்லு.
ஏய் அவன் போகல, என்ன போகலையா?
ஏய்
படுத்து தூங்குறான்.
காதல் பண்ணுங்கன்னு சொன்னப்ப வரமாட்டேங்கிறீங்களே, கத்தி எடுத்து குத்துறப்ப எங்க இருந்து வருது முட்டு வீரம்?
கத்தி எடுத்தாலுமே குத்துறதுக்கு தான் கத்தி எடுக்கிறது. ஆ
ஆயிரம் பேர் பார்க்க
இல்லையம்மா,
சுவாமி ஆயிரம் பேர் பார்க்க கட்டிய தாலியே அந்து விழுந்திட.
இல்லையம்மா, ஆயிரம் பேர் கூடி கட்டியத்தால் அறுத்து பிள்ளகவே கர்ம கண்டேன் தெரிவிக்கின்றாயா. அடி அறுத்து பிள்ளைக கர்ம கண்டா அடி வந்து வேண்டும் அடி அறுத்து பிள்ளைக கர்ம கண்டா அடி அவரது வெள்ளையம்மா.
அட போது விரட்டாத பாவம்.
வெள்ளையம்மா, எத்தனை வார்த்தை துரத்தாலும் சரி, மறவர் குலத்தில் பிறந்தவள் மூல் வைத்த காலை வில் வைக்க மாட்டேன்.
ஐயோ சுவாமி,
பாஞ்சாலம் குறிச்சு போருக்கு சென்றுதான் வர வேண்டும் கண்ணே.
இல்லை சுவாமி, நீ நீங்கள் போகக்கூடாது சுவாமி, நான் அனுப்ப மாட்டேன் சுவாமி.
வெள்ளையம்மா,
கட்ட புலியிலே
கண்ணே,
கட்ட புலியிலே கயத்து ஆற்றிலே கட்ட பொம்மு மாமா.
ஏய், கட்டபுரையில் கயிற்றாட்டில் கட்டபொம்மை ஓட கண்டா என்று தெரிவிக்கின்ற யார் சண்டாளி.
பாரு
அடி கட்டபொம்மை ஓட கண்டால் கலந்ததை தூக்கப்பட்டு கட்டபொம்மை ஓட கண்டால் கலந்ததை வெள்ளையம்மா.
காலத்திலே வெடி
எந்திரிச்சு இல்லையா அப்பதான். ஏ சாமி
என்ன சுவாமி உங்கள் ஆறுயிர் மனைவியை போட்டு இந்த மாதிரி
கட்டபொம்மன் என்று பேர சொன்னால் காக்கப்படவாத வாஞ்சிக்கு இப்படி இருக்க கட்டபொம்மன் அரசர் பேரும் சொல்ல அளவிற்கு நீ வளர்ந்து விட்டாய்.
எந்திரியா, கூட்டி போடுறது இல்லையா? இப்படி இருக்கான்
சின்ன மின்ன கணவனை சொல்லு.
ஊருக்கு மேற்கே
உலகவே இருக்காதான் அவன்.
இல்லையம்மா,
சுவாமி ஊருக்கு மேற்கே ஒத்த வழியிலே,
வழியில்
யாரு?
சுவாமி ஊருக்கு மேற்கே ஒத்த வழியிலே.
ஊருக்கு மேற்கு ஒற்ற வழியில் ஊமைத்துரை மாமா உடக்கண்ட என்று விற்கின்றாய சண்டாளி.
ஏ டே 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 டே
ஊமத்து என்று பேர சொன்னால் ஊக்கப்படவாது பாஞ்சையில். அப்படி இருக்க ஊமைத்துரை அரசர் பேரும் சொல்ல அளவிற்கு வளர்ந்து அட்டி ஊமத்துரைக்கு ஓடக்கண்டால் உடுத்ததாக வருகின்றவன்.
ஏ உங்க துறையை உனக்கு நான் ஊக்கமிட்டால் பிறந்தை
அட்டி ஊமத்திற்கு ஓடக்கண்டால் உடுத்ததாக வெள்ளையம்மா.
எட்டு
இப்படி இப்படி ஏ இப்படி போ, இப்படி பொண்டாட்டி தேவையில்லையா? வெட்டியையோ. ஐயோ
ஏய்
ரத்தத்தை பார்த்து ஏகப்பட்ட நாள் ஆகுது வெட்டுக்கியா.
சுவாமி இத்தனை சொப்பனம் கண்டதனால் எப்படி போருக்கு அனுப்புவது, எப்படி போருக்கு அனுப்புவது?
வெள்ளையம்மா, முறவர் குலத்தில் பிறந்தவன் முன் வைத்த காலை பின் வைக்க மாட்டேன்.
சுவாமி
நான் அந்த பாஞ்சால குறிச்சி போருக்கு சென்றுதான் வர வேண்டும் கண்டேன். அதற்காக போருக்கு போகின்ற வழியில் போக்கு தண்ணீர் எடுத்து வர வேண்டும்.
ஆ
போருக்கு போராண்டி வெள்ளையம்மா, போக்கு தண்ணீர் கொஞ்சம் கொண்டு வாடி.
போரைக்கு போரண்டி வெள்ளையம்மா போக்குதானே எனக்கு கொண்டு வாடி.
அடி சண்டைக்கு போரண்டி வெள்ளையம்மா, போக்கு தண்ணீர் கொஞ்சம் கொண்டு வாடி.
ஏய்
ஏ சண்டைக்கு போரண்டி வெள்ளையம்மா சாமதானே எனக்கு கொண்டு வாடி.
ஏய் வெள்ளையம்மா, அடி சொம்புல வெளி சொல்லப்பட்டால் சித்திர விஷயம் வரவில்லை. அடி சொம்புல வெளி சொல்லப்பட்டால் சித்திர விஷயம் வரவில்லை.
அடிக்காதியா, பாவம் பாவம் பாவம். இன்னைக்கு அந்த நாடகம் தான்.
சொல்ல வேண்டும் என்று பலன் விட்டாய்.
இனிமேல் கட்டப்பட்டு வருது.
சுவாமி என் மனம் தளறி இந்த செம்பு கீழே விழுகல சுவாமி.
உண்மையாக
உங்கள் மீது இருந்த பயத்தில் என் கை நழுவி கீழே விழுந்து விட்டது சுவாமி.
உண்மையாக தேவ ஜக்கம்மா மீது ஆணையாக
உண்மையாக சுவாமி, நம் குலதெய்வம் தேவி சக்கம்மா மீது ஆணையாக சுவாமி.
கைது பறித்தான் விழுந்து விட்டதா?
ஆம் சுவாமி,
வெள்ளையம்மா, நெய்யம் பொல்லாத அவர்கள் கண்டிருக்கின்றாய்.
ஆம் சுவாமி.
நான் நம்ம எனது ஆயுத சாலையில் ஆயுதங்கள் இருக்க செல்கின்ற பொழுது என் காலில் கற்களுடைய காரணத்தினால் நான் அந்த பாஞ்சாலங்குறிச்சி போருக்கு சென்று திரும்ப இச்சமில்லை கண்ணே.
ஐயோ சுவாமி, அதற்காக
அதற்காக நான் உயிரோடு இருக்கின்ற பொழுது செத்த பிரயங்களுக்கு செய்யக்கூடிய அனைத்து ஈமச்சடங்குகளும் செய்ய வேண்டும்.
ஐயோ ஐயோ சுவாமி,
என் கல்குரலை பார்த்து செல்ல வேண்டும்.
ஐயோ இதெல்லாம் நான் என் காதால கேட்கணுமா சுவாமி?
உனது அக்கா தங்கை ஆறு பேர் அழைத்து எனக்கு உயிரோடு ஒப்பாரி சொல்ல அழுக வேண்டும் கண்ணே.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
சொல்கின்றேன் கண்ணே. வாய்க்கட்டு கை கட்டு கட்டுகை
ஐயோ சுவாமி, அப்படிலாம் சொல்லாதீங்க சுவாமி.
இல்லையம்மா கண்ணே. கண்ணே வாய்க்கட்டு கை கட்டு கட்டுங்கடி வல்லவ வெள்ளைய தேவனுக்கு கண்ணே, வல்லவ வெள்ளைய தேவனுக்கு.
சுவாமி வாய் கட்டு கை கட்டு கட்டலாமா ஆருயிரே. சுவாமி வாய் கட்டு கை கட்டு கட்டலாமா வல்லவராகிய உங்களுக்கு சுவாமி, வல்லவராகிய உங்களுக்கு
தேங்காய் ஒன்றுமே உடைக்க வேணும் வெள்ளையம்மா
சுவாமி. அப்படிலாம் சொல்லாதீங்க சுவாமி.
கண்ணே.
சுவாமி
கண்ணே தேங்காய் ஒன்றுமே உடைக்க வேணும், திருவிழ கொன்றுமே ஏத்த வேணும் கண்ணே, திருவிழ கொன்றுமே ஏத்த வேணும்.
ஐயோ சுவாமி தேங்காய் ஒன்றுமே நான் உடைத்திடுவேன் ஆருயிரே. சுவாமி தேங்காய் ஒன்றுமே நான் உடைத்திடுவேன், திருவிழக்கொன்றுமே ஏற்றிடுவேன் சுவாமி, திருவிழக்கொன்றுமே ஏற்றிடுவேன்.
குத்து விளக்கு சாரா விளக்கு வெள்ளையம்மா
ஐயோ சுவாமி அப்பெல்லாம் சொல்லாதீங்க சுவாமி.
கண்ணே. கண்ணே குத்து விளக்கு சாரா விளக்கு தூண்டமணி விளக்கு ஏத்துங்கடி கண்ணே, தூண்டமணி விளக்கு ஏத்துங்கடி.
சுவாமி குத்து விளக்கு தர விளக்கு ஆருயிரே. சுவாமி குத்து விளக்கு தர விளக்கு தூண்டாமணி விளக்கும் ஏற்றிடுவேன் சுவாமி, தூண்டாமணி விளக்கும் ஏற்றிடுவேன் சுவாமி.
வெள்ளையம்மா, நமது மரபுகுல வழக்கப்படி பிள்ளை இல்லாத காரணத்தினால் உள்ளூர் குடிமகன் அழைத்து வந்து எனக்கு செய்ய வேண்டிய ஈமச்சடங்குகள் அனைத்து செய்ய வேண்டும்.
ஆம் சுவாமி, அப்படியாகட்டும் சுவாமி,
என் கண்குளிர பார்த்து செல்கின்றேன் கண்ணே.
அப்படியாகட்டும் சுவாமி. அக்கா
அக்கா மாறு.
யாரும்மா என்னை கூப்பிட்டது?
வாங்கக்கா.
ஆ அக்கா அக்காண்ணா.
வணக்கம்க்கா.
என்ன அக்கா? அப்புறம்
ஏ
என்ன அக்கா?
அக்கா, நம் கணவர் பாஞ்சாலங்குறிச்சிக்கு போருக்கு போறாரு.
எதுக்குமா கூப்பிட்ட? போகட்டும்,
ஏழு பொண்டாட்டி இருந்தும் பிள்ளை இல்லை.
உள்ளேயே இல்லை.
உசுரோட ஈமக்காரியம் செய்ய சொல்லியிருக்காரு.
ஐயையோ, எனக்கு தெரியும், இவங்க நம்பி நீங்கள் வந்தீங்கல்ல, உங்களுக்கு இதுதான் மிஞ்சுன்னு எனக்கு தெரியும். அப்பயே சொன்னேன் என் கூட வாங்கன்னு. ஆ, என் கூட வந்து அந்த நிலைமை இருந்திருக்குமா?
என்னை பிடி, உங்களை பிடிக்கலன்னு தான் என்னைய கூப்பிட்டு வந்தாரு.
ஏன் என்னை பிடிக்கல? ஏங்க என்னை பிடிக்கல? ஏன் என்னை பிடிக்கல?
என்னையவே தொட மாட்டேன்ட்டாரு, என்னைய எப்படி தொடுவார்?
யார் அவரா? நான் தான் முதல்ல நைட்டே சொல்லிட்டேன், அப்படிலாம் செஞ்சால் நல்லவங்கன்னு நினச்சிப்பாங்கன்னு ஒரு கணிப்பு.
ம் சரி, உள்ளூர் குடிமகனை கூப்பிடுங்க.
ஆ, குடிமகனே, அப்பா குடிமகனே,
குடிமகனே, என் குடிமகனே.
குடிமகனே சிறக்கில் இங்கே ஊம்புறதுக்கா வர
சிறைக்கு போறேன்னு வர மாட்டியா?
சிரிக்க போறேன் சாமி, சிரிக்க போறேன், சீமானா ஆயிட்டு
சிறைக்கு போறேன்,
அட சிறைக்க போறேன் சாமி, சிறைக்க போறேன், சீமானும் ஆகியப்பட்ட சிறைக்க போறேன்.
சிரிக்க போறேன் சாமி, சிரிக்க போறேன், சீமானா ஆயிட்டு.
சிறைக்கு போறேன்.
மணப்பாறை ஐம்பது கடை, ஐயம்பட்டியில் அறுபது கடை, அய்யலூர்ல எழுபது கடை, இப்ப திண்டுக்கல்லில் எண்பது கடை.
மணப்பாறையில் ஐம்பது கடை, ஐயம்பட்டியில் அறுபது கடை, அய்யலூர்ல எழுபது கடை, திண்டுக்கல்லில் எண்பது கடை.
எல்லா கடை இருந்தது சாமி. வண்டி வண்டி ஓட்டு வசூல்.
இந்த வாவி கணத்துல இருந்த கடை.
ஐயோ அது சொல்லாதீங்க ராமசாமி, வளர்ந்து வம்புல தொட்டு இப்போ வண்டி நிப்பாட்ட முடியல.
இந்த பெருக்க வேட்டையா
பாவம்.
ஐயா ஐயா, நல்ல வாயம் சம்பாரிச்சு நார் வாயம் தின்ன மாதிரி நல்ல குடும்பத்தில் உள்ள உட்கார முடியல.
ஆமா,
கேய் கேய்ன்னு ஒரே சத்தம்.
கேக்கேங்கண்ணா.
குடிமகனே, எனது கணவர் பாஞ்சாலங்குறிச்சிக்கு போருக்கு போறாரு.
சாமி நம்ம நாள் ஆகாது.
ஐயோ, நீ கிழிச்சு தள்ளி பிடித்தா மற்ற அவ்வளோ வைப்பாங்க. வா, எதுக்கு கூப்பிட்டேன்னு முதல்ல முழுசா கேளு. நீ என்னைக்கு முழுசா எதையும் கேட்டிருக்கிற? அரைக்குறை பேசுத்தேன், முழுசா கேளு.
இது இது சரியா இருக்கும்.
ஐயோ
வச்சிருக்கிற
அவர் போருக்கு போறாரு.
ஆ
போருக்கு போற இடத்துல எனக்கு ஏதாவது நடந்துருங்கிற பயத்துல இங்கேயே உயிரோட ஈமக்காரியம் செய்ய சொல்லியிருக்காரு.
இங்க பாரு,
ஏழு பொண்டாட்டி இருந்து பிள்ளை இல்லை.
ஏ ஏழு கொண்டாட்டி இருந்த பிள்ளை இல்லையா, என்னதான் பண்றாருங்க?
உள்ளூர் குடிமகன் அவரா சேவல் சண்டைக்கு போவாரு.
ஆ
அதை நீ கேட்க வேண்டாம். பிள்ளை இல்லை, நீ என்ன செய்யணுமோ அதை செஞ்சிருக்க.
ஏ சாமி, நான் தாங்க கேட்கணுங்க. உங்களுக்கு நல்லது கெட்டது பார்க்கறது போல நான் தான்.
உள்ளூர் குடிமகனுக்கு வண்டி இல்லை, அவருக்கு ஈமக்காரியம் உயிரோட என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு கிளம்பு.
ஆமாம் சாமி. ஆ செஞ்சுட்டு.
செஞ்சுட்டுலாம் போக வேணாம், உயிரோட ஈம காரியம் பண்ணிட்டு போங்க.
இங்க பாரு.
செஞ்சுட்டு.